டீடாக்ஸ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இந்த விளாம்பலத்துக்கு உண்டு இந்த சத்துக்கள் மூலமாக அடுத்தது இந்த விளாம்பலம் நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது நாலாவது நல்ல ஒரு எனர்ஜி தரக்கூடியது அதுவும் நம்ம வெள்ளத்தோடு சேர்ந்து அதை சாப்பிடும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியது கடைசியாக சர்க்கரை நோய் உள்ளவங்களும் தாராளமாக இதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம் நான் சொன்ன முறையிலேயே எடுத்துக்கலாம் ஏன்னா இதோட ப்ராப்பர்ட்டி ஆன்டி கடையபட்டிக் ப்ராப்பர்ட்டி தான் அதாவது சர்க்கரை நோய்களும் சாப்பிடக்கூடிய நன்மை தரக்கூடிய ஒரு பழம்னா அது விளாம்பழம் தான் என்னோடய ரெக்கமெண்டேஷன் என்னென்னா சக்கரை வியாதி உள்ளவங்க மட்டும் இந்த வெள்ளம் சேர்க்காமல் சாப்பிடலாம் மற்றவங்க வெள்ளம் சேர்த்தே சாப்பிடலாம் டேஸ்ட்டும் சுவையும் நல்லாயிருக்கும் விளாம்பலத்தில் நிறைய நியூட்ரிஷன் இருக்கிறதுனால நம்ம தோள்களோட ஆரோக்கியத்துக்கும் முடிகளோட ஆரோக்கியத்துக்குமே கூட ரொம்ப ரொம்ப நல்லது இன்னொன்று வந்து விலாங்காய் இப்போது விலாங்காயாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி தேங்காவை கட் பண்ணி தேங்காய் துருவுறோம் அதே மாதிரி இந்த காயை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கணுங்க துருவியற் uh,